கசுமாவின் கீழ் ஒன்பது வியூக இலக்குகளை வெளியிட்டார் அமைச்சர் ரமணன். பணியாளர்களை வலுப்படுத்துவதே நோக்கம். மலாக்காவில் மூவர் சுடப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணையில் ஆருடங்கள் வேண்டாம், சட்டத்துறை தலைவரின் அலுவலகமான A G C தகவல். முதல் தேசிய திருக்குறள் ஒலிம்பியாட் ஈராயிரத்து இருபத்து ஆறு போட்டி பத்தாயிரம் மாணவர்களின் பங்கேற்புடன் மலேசிய சாதனைக்கு முயற்சி. கோலாலம்பூரில் சிறப்பாக நடைபெற்ற வைரமுத்துவின் வள்ளுவர் மறை வைரமுத்து உரை நூல் வெளியீடு. மனிதவள அமைச்சான குசுமா வேலைவாய்ப்பு துறையை வலுப்படுத்த ஒன்பது முக்கிய இலக்குகளை அறிவித்துள்ளது. இதில் கீக் தொழிலாளர்களுக்கான கீக் ஆலோசக மன்றம் மற்றும் கீக் நடுவர் மன்றத்தை அமைப்பது முக்கியமாகும் என அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறினார். இது கீக் தொழிலாளர்களின் பிரச்சினைகளை விரைவாகவும் நியாயமாகவும் தீர்க்க உதவும் என மனிதவள அமைச்சரான பிறகு இன்று தாம் நடத்திய முதல் செய்தியாளர் சந்திப்பில் ரமணன் கூறினார். மற்ற இலக்குகளில் தொழிலாளர் சட்டங்களில் தொடர்ச்சியான மாற்றங்கள், ஈராயிரத்து இருபத்து ஆறு முதல் ஈராயிரத்து முப்பத்தைந்து வரை தேசிய மனிதவள கொள்கை, கட்டாய தொழிலுக்கு எதிரான தேசிய செயல் திட்டம் டூ பாயிண்ட் ஓ ஆகியவை அடங்கும். தவிர சமூக பாதுகாப்பை விரிவுபடுத்தும் முயற்சியில் பெர்கேசோ சமூக பாதுகாப்பு கீக் மற்றும் சுயதொழில் செய்பவர்களுக்கும் வழங்கப்படும் என்றார் அவர். அதேபோல் கசுமா அகாடமி உருவாக்கம், பல கட்ட லெவி முறை மற்றும் கிராமப்புறங்களில் நடமாடும் தொழிலாளர் நீதிமன்றம் அறிமுகம் ஆகியவையும் அமைச்சின் திட்டத்தில் இடம்பெற்றுள்ளன. இந்த நடவடிக்கைகள் நாட்டின் வேலைவாய்ப்பு சூழலை மேம்படுத்தும் முக்கிய முயற்சிகளாக அமையும் என ரமணன் நம்பிக்கை தெரிவித்தார். முன்னதாக மனிதவள அமைச்சராக ரமணன் இன்று தனது பணியை அதிகாரப்பூர்வமாக தொடங்கினார். காலை ஒன்பது ஏழு மணிக்கு மனிதவள அமைச்சின் கட்டடத்திற்கு வந்த அவர் பின்னர் பணிகளை தொடங்குவதை குறிக்கும் வகையில் தனது நேர அட்டையை ஸ்கேன் செய்தார். தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சராக இருந்த அந்த சுங்கைபுலோ நாடாளுமன்ற உறுப்பினர் மடானி அமைச்சரவை மாற்றத்தில் முழு அமைச்சராகியுள்ளார்.
தளபதி திருவிழாவின் one and only exclusive booth setup மற்றும் F and B official partner Colours of India. Merchandise, fan souvenir, viral food, beverages எல்லா பிராண்ட்ஸும் உங்க பூத்தா செட் பண்ண exclusive opportunity. For booth bookings, contact Colours of India now. K V N Productions மற்றும் மாலிக் ஸ்ட்ரீம்ஸின் தாத்தோ மாலிக் பெருமையுடன் வழங்கும் தளபதி திருவிழா along with Jananayagan audio launch. இந்த எயிட் ஹவர்ஸ் என்டர்டைன்மெண்ட் ஃபெஸ்டிவல் இருபத்தி ஏழு டிசம்பர் புக்கிட் ஜாலில் ஸ்டேடியமில் நடக்க உள்ளது.
Melaka டுரியான் துங்காலில் போலீசாரால் சுடப்பட்டு மூவர் மரணமடைந்தது குறித்த கொலை விசாரணை குறித்து ஊகங்கள் அல்லது ஆருடங்களை வெளியிட வேண்டாம் என சட்டத்துறை தலைவரின் அலுவலகமான A G C பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு தொடர்பான பொதுமக்களின் விவாதம் தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்படுவதோடு விசாரணை செயல்முறையின் நேர்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் A G C வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. விசாரணை மறுவகைப்படுத்துதல் கட்டத்தில் எந்த ஒரு குற்றவியல் குற்றமும் புரியப்பட்டுள்ளதாக அர்த்தப்படுத்தக்கூடாது. விசாரணையை சமரசம் செய்யக்கூடிய அல்லது நீதி அமைப்பின் மீதான நம்பிக்கையை குறைக்கக்கூடிய ஊகங்களையோ அனுமானங்களையோ அல்லது சரிபார்க்கப்படாத தகவல்களை பரப்புவதையோ தவிர்க்குமாறு சமூக ஊடக பயனர்கள் உட்பட பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என சட்டத்துறை தலைவரின் அலுவலகம் வலியுறுத்தியது. குற்றஞ்சாட்டக்கூடிய எந்தவொரு முடிவும் சட்டம் மற்றும் ஆதாரங்களின்படி எடுக்கப்படும். நீதியின் நடைமுறை மற்றும் சம்பந்தப்பட்டவர்களின் அனைத்து நலன்களும் கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்படும் என்று A G C எல்லா தரப்புக்கும் நினைவுறுத்தியுள்ளது.
சைபர்ஜெயா யூனிவர்சிட்டியின் என் எம்பிஏ பயணம் எனக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. இந்த பாடத்திட்டத்தின் நெகிழ்வுத்தன்மை எனக்கு வேலை மற்றும் படிப்பை சமநிலைப்பட உதவியது. அன்பான விரிவுரையாளர்கள் மற்றும் நடை அடிப்படையான கற்றல் என்னை நிஜ வாழ்க்கை சவால்களுக்கு தயார்படுத்தியது. நான் கற்றதை நேரடியாக என் தொழிலில் பயன்படுத்த முடிந்தது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய் பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம்.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to play.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?
பழம்பெரும் நூலான திருக்குறளுக்கு புதிய விளக்கத்தை கொண்டு எழுதப்பட்ட வள்ளுவர் மறை வைரமுத்து உரை என்ற நூல் நேற்று கோலாலம்பூரில் மஇகா தலைமையகத்தில் நேதாஜி மண்டபத்தில் அரங்கம் நிறைந்த இலக்கிய ஆர்வலர்கள் முன்னிலையில் அதிகாரப்பூர்வமாக வெளியீடு கண்டது. கவி பேரரசு வைரமுத்து கைவண்ணத்தில் உருவான இந்த நூல் திருக்குறளுக்கு தனித்துவமான ஆழமான உரை நூலாக அமைந்துள்ளது. படிப்பவர்களை கவரும் வகையில் இலக்கிய சுவையுடன் தத்துவம் நிறைந்த சமூக வாழ்வோடு திருக்குறளுக்கு புதிய பாணியில் விளக்கம் கொண்ட நூலாக இது திகழ்கிறது. இந்த நூலை வெளியிட்டு பேசிய மஇகாவின் தேசிய துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன், இந்த நூலில் இடம்பெற்ற ஒவ்வொரு குறளும் மனித வாழ்க்கைக்கான சிறந்த வழிகாட்டியாக இருப்பதோடு இனம், சமயம், நாடு ஆகிய எல்லைகளை கடந்து மனிதநேயத்தை முன்னிறுத்தும் வகையில் எழுதப்பட்டிருப்பது அற்புதமானது என புகழாரம் சூட்டினார்.
இன்று மஇகா தலைமையகத்தில் அஹ், வள்ளுவர் மறை வைரமுத்து உரை என்கின்ற அஹ், திருக்குறள் அடங்கிய ஒரு புதிய புத்தகம் வெளியீடு கண்டது. அஹ், தமிழகத்தில் அண்மையில் தமிழக முதல்வர் அவர்களால் வெளியீடு செய்யப்பட்ட இந்த புத்தகம் இன்று மஇகா தலைமையக கட்டடத்தில் மிக சிறப்பாக வெளியீடு கண்டது. அதிகமான மக்கள் திரண்டு வந்து இந்த திருக்குறள் மீது காட்டுகின்ற ஆர்வம் நம்முடைய தமிழ் மறை தமிழருடைய நெஞ்சங்களெல்லாம் நிறைந்திருக்கின்றது என்பதை காட்டுகின்றது. அதே நேரத்தில் ஆஹ், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் அதை எழுதும் பொழுது புதிய புதிய பொருள் பொதிந்ததாக திருக்குறள் உருவாகி வருகின்றது. ஆஹ், இது ஒவ்வொருடைய வீட்டிலும் ஒவ்வொரு இல்லங்களிலும் இருக்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த நூல். ஆஹ், குறிப்பாக திருக்குறளுக்கு ஒரு புதிய புரிதலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நேரத்தில் கவிப்பேரரசு அவர்களுக்கும் அலையலையாக திரண்டு வந்த மலேசிய தமிழர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதனிடையே வான்புகழ் வள்ளுவருக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் இந்நூலை மலேசியாவில் வெளியீடு செய்வது குறித்து மிகவும் மகிழ்ச்சி அடைவதாக பல இனிமையான திருப்பாடல்களை எழுதியவருமான கவிஞர் வைரமுத்து தெரிவித்தார். தமிழுக்கு இரண்டாம் தாய் வீடாக மலேசியா திகழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
வள்ளுவர் மறை வைரமுத்து உரை என்ற நூல் தமிழ்நாட்டில் வெளியிடப்பட்டது. மலேசியா தமிழுக்கு இரண்டாம் தாய் வீடு. ஏன் காலந்தோறும் உரை எழுதுகிறோம் என்றால், மொழி நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தன் சொற்களை இழந்து கொண்டே இருக்கிறது. பல சொற்கள் திரிந்து விடுகின்றன, சில சொற்கள் இறந்து விடுகின்றன, பல சொற்கள் தொலைந்து விடுகின்றன. புதிய தலைமுறைக்கு, இரண்டாயிரத்தில் பிறந்தவர்களுக்கு திருக்குறளை அறிமுகம் செய்வது தமிழறிந்தவர்களின் கடமையாகும். ஏனென்றால் திருக்குறள் காலந்தோறும் தமிழர்களின் ஞான அடையாளமாக விளங்கத்தக்கது. ஒவ்வொரு தலைமுறைக்கும் நாம் திருக்குறளை, இதுதான் உனது ஞான அடையாளம், இதுதான் உனது கருத்து கருவூலம், இதுதான் உனது பண்பாட்டின் சாரம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால்தான் திருக்குறளுக்கு ஒரு தொடர்ச்சி இருக்கும். தலைமுறை தலைமுறையாக திருக்குறள் கடத்தப்படும். அந்த பணியில் நானும் சேர்ந்து கொண்டு ஒரு உரை எழுதியிருக்கிறேன். அந்த உரை இன்று வெளியிடப்பட்டது. என்ன வரவேற்பு, என்ன உற்சாகம், என்ன மகிழ்ச்சி! தமிழர்களின் அன்பில் நான் திளைத்து போனேன். அந்த அன்பின் மீது திருவள்ளுவரை பயணமுறச் செய்தேன். இந்த அன்பு வாழ்க. திருக்குறளை புதிய தலைமுறை தங்கள் ஞான நூலாக கற்றுக்கொள்க. ஒரு தமிழனும் இன்னொரு தமிழனும் சந்தித்தால் அவர்கள் வணக்கம் சொல்லிக் கொள்வது போலவே ஒரு திருக்குறள் சொல்லிக் கொள்ள வேண்டும். அப்படி பழகினால் திருக்குறளுக்கும் பெருமை, தமிழர்களுக்கும் பெருமை.
மலேசியாவில் தமிழ் இலக்கியத்திற்காக ஆதரவும் ஒத்துழைப்பும் வழங்கி வரும் டத்தோஸ்ரீ சரவணனுக்கு கவிப்பேரரசு தனது நன்றியையும் தெரிவித்துக் கொண்டதோடு இந்த நூல் வெளியீட்டு விழாவில் சிரமம் பாராமல் கலந்து கொண்ட அனைத்து இலக்கிய ஆர்வலர்களுக்கும் தனது பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் அயலக தலைவர் பே ராஜேந்திரன், மலேசிய தமிழ் நெறிக்கழக தலைவர் திருமாவளவன் ஆகியோரும் வாழ்த்துரை வழங்கினர்.
கவிஞர்கள் வந்திருக்கிறீர்கள், எழுத்தாளர்கள், விமர்சகர்கள், நீங்கள் சொல்லுங்கள், அறத்துப்பாலிலும் பொருட்பாலிலும் வள்ளுவன் அறிஞனாக காணப்படுகிறான், காமத்துப்பாலில் அவன் கவிஞனாக காணப்படுகிறான். அறிஞன் என்ற உயரம் வேற, கவிஞன் என்ற உயரம் வேற. அந்த அறிவை புறந்தள்ளி விட்டுட்டு கவிதைக்கு வர்றான் பாருங்க வள்ளுவன். இவன் அவனா, அவன் இவனா? நவராத்திரியில் அந்த ஒன்பது பாத்திரங்களையும் பார்த்துவிட்ட ஒரு மேல்நாட்டு ரசிகன் கேட்டானாம், இந்த ஒன்பது பேரும் ஒருவன் தானா? ஒரே மனிதனா இந்த ஒன்பது வேடத்தில் நடித்தான்? என்னால் நம்ப முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறான். இதுதான் சிவாஜிக்கு கிடைத்த உயர்ந்தபட்ச பாராட்டு. அந்த மாதிரி இந்த அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் எழுதிய இந்த வள்ளுவனா காமத்துப்பால் எழுதினான்? என்ன அடி அடிக்கிறான்? அதோ போகிறாளே ஒரு பெண், இளம் பெண், வாலிப வாலிப்பு மிக்கவள், தங்கச் சிலை மாதிரி இருக்கிறாளே, பதினாறு முதல் பதினேழு வயது இருக்கும் அந்த வாழை குமரி இவள் போகிறாளே, இவள் நாளை இறந்து விட போகிறான்ங்கிறான் வள்ளுவர்.
கடுமையாக மழை பெய்த போதிலும் கவி பேரரசு மற்றும் டத்தோஸ்ரீ சரவணன் இலக்கிய சொற்பொழிவை கேட்பதற்காக மாலை மணி ஆறு முதல் இலக்கிய ஆர்வலர்கள், எழுத்தாளர்கள் நேதாஜி மண்டபத்தில் திரண்டது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. மலேசிய இந்திய இளைஞர் மன்றமான எம்ஐஒய்சியின் சிலாங்கூர் கிளை நாட்டில் முதன்முறையாக தேசிய திருக்குறள் ஒலிம்பியாட் ஈராயிரத்து இருபத்தி ஆறு எனும் மாபெரும் நிகழ்வை நடத்த உள்ளது. மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் முயற்சியில் அடுத்த ஆண்டு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இந்த வரலாற்று சிறப்புமிக்க போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருக்குறளை வெறும் மனனம் செய்வது மட்டுமல்லாமல் மாணவர்கள் படித்து புரிந்து கொள்வதை ஊக்குவிப்பதே இப்போட்டியின் நோக்கம் என சிலாங்கூர் எம்ஐஒய்சியின் கௌரவ செயலாளரும் திட்ட இயக்குநருமான சசிதரன் பரமசிவன் வணக்க மலேசியாவிடம் கூறினார்.
முதல் தேசிய திருக்குறள் ஒலிம்பியாட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இதுக்கு முதல் ஏன் வந்து நம்ம இதை ஏன் முதல் செய்கிறோன்னா, அதுக்கு வந்து ரொம்ப அழகான ஒரு விடையை வந்து பார்த்திங்கன்னா, முன்ன காலத்துலேருந்து வந்து நம்மளுடைய திருக்குறளோட போட்டி எப்படி நடக்கும்னா, அதை மனனம் பண்ணி மேடைக்கு வந்து ஒப்பிக்கணும். ஆனால் அந்த அளவில் வந்து பார்க்கும் பொழுது இப்போ நம்மளுடைய பிள்ளைங்களுடைய ஈடுபாடு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம இந்த போட்டியோட முழு நோக்கமே எல்லோருமே எல்லா மாணவர்களையும் திருக்குறளை வந்து படிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு அதை முன்னிட்டு தான் வந்து இந்த போட்டியை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா அது மூலியமாகவே அந்த போட்டிக்கு கலந்துக்கணும்னா ப்ராக்டிஸ் பண்ணோம். ஸோ அதுக்கு வந்து தயார் நிலைக்கு வந்து அவங்க வரணும். அப்போ தயார் நிலைக்கு வரணும்னா அவங்க புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ இந்த போட்டி மூலிமா எல்லாருமே வந்து திருக்குறளுக்கு வந்து ஆர்வத்தை கொடுக்க ஆரம்பிப்பாங்க.
தேசிய ரீதியிலான போட்டி என்றாலும் எட்டு மாநிலங்களில் இப்போட்டி நடத்தப்படுவது சிறப்பம்சமாகும். இந்நிலையில் தமிழ் பள்ளிகள் என்றில்லாமல் பத்து வயது பதினெட்டு வயது வரையிலான மாணவர்கள் இப்போட்டியில் பங்கேற்கலாம் என்றார் அவர். மாணவர்களுக்கு உணவோடு சேர்த்து கட்டணமாக எழுபது ரிங்கெட் விதிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இப்போட்டிக்கு இணை ஏற்பாட்டாளராக மைன் ஆப்ஸ் நிறுவனம் இணைந்திருப்பது குறித்து சசிதரன் கருத்துரைத்தார்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து யோசிக்கலாம், எழுபது வெள்ளியா? ஓகே, அந்த எழுபது வெள்ளிக்கு மாணவர்களுக்கு வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருக்குறள் புத்தகம் ஹார்ட் காப்பி பிரிண்டட் கிடைக்கிது. அதே நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து participation certificate, achievement certificate, medal, உணவு, தென் மற்ற பொருட்களும் அவங்களுக்கு கிடைக்கிது. நம்மளுடைய கோ ஆர்கனைசர் வந்து பார்த்திங்கன்னா இணை ஏற்பாட்டாளர் மைனாப்ஸ் சென்ட்ரன் பர்காட். மைனாப்ஸ் வந்து அவங்களுடைய ஒன் ஆஃப் the product வந்து பார்த்திங்கன்னா இ டியூஷன். இப்போ இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாமே டிஜிட்டல் வேர்ல்டில் போயிட்டு இருக்கிறதுனால ஸோ அவங்க ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை செஞ்சிட்டு இருக்காங்க, e tuition for everyone. So அதன் மூலிமா வீட்டில் இருந்துக்கிட்டே பாட ப பள்ளி பாடங்களை வந்து அவங்க வந்து படிக்க ஆரம்பிக்கலாம்.
இவ்வேளையில் இணை ஏற்பாட்டாளராக தாங்களும் இணைந்தது குறித்து எஸ்டி விஷன் அகாடமி நிறுவனத்தின் தோற்றுநரும் மைன் ஆப்ஸ் நிறுவனத்தின் பங்காளியுமான விக்னேஸ்வரன் தங்கையா விளக்கினார்.
இந்த போட்டி பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க மாணவர்களை வந்து உட்படுத்தி இந்த போட்டி வந்து நடக்கிறதுனால எங்களுடைய நிறுவனமான மைனாப்ஸ் வந்து அதை தழுவி தான் இருக்குது. இ டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டில் இருக்கிற எல்லா மாணவர்களும் இலகுவாக சுலபமாக படிக்கிறதுக்கான ஒரு தளத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுத்து நிறைய மாணவர்களை சுலபமாக படித்து வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் இந்த போட்டி மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு உத்வேகம் கொடுக்கணும், நல்ல ஒரு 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 படிப்பினை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நாங்களும் இந்த போட்டியில் பங்கெடுத்திருக்கோம்.
மாணவர்களுக்கு என்னென்ன பரிசுகள் வழங்கப்படும் என அவரிடம் கேட்டபோது பங்கேற்கும் அனைத்து மாணவர்களுக்கும் மூன்று பிரிவுகளின் கீழ் தங்கம், வெள்ளி, வெண்கல விருதுகளை பெறுவர் என்றும் அவர் கூறினார். மாணவர்களின் புறப்பாட நடவடிக்கைகளுக்கான புள்ளிகளையும் இந்த திருக்குறள் போட்டி வழங்குகிறது. வழக்கமான போட்டிகள் போல் ஒரே நாளில் அல்லாமல் இந்த திருக்குறள் போட்டி இரு நாட்களாக தனித்தனியாக நடக்கிறது. அதற்கான காரணத்தையும் அவர் விளக்கினார்.
இந்த போட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஏன் பொதுவாகவே வந்து போட்டி முடிஞ்சோனே வந்து அதுக்கான பரிசளிப்பு விழாவும் நடந்துடும். ஆனால் நம்முடைய இந்த திருக்குறள் போட்டி வந்து சற்று வேறுபட்டு நடக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மாணவர்கள் எப்படி பள்ளியில் பரீட்சைக்கு அமர்ந்து உட்கார்ந்து எழுதுவாங்களோ அதே போல தான் இந்த முறை இந்த திருக்குறள் போட்டியிலையும் பங்கு பெற போகிறாங்க. அப்போ அவங்க வந்து ரெண்டு ஹவர் வந்து அந்த எக்ஸாமில் உட்காந்து பரீட்சை எழுதிட்டு போகிறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் மார்க் பண்ணி அந்த பரிசளிப்பு விழாவை தனி ஒரு நிகழ்வாக ஏற்பாடு செய்கிறோம். அதனால தான் போட்டிக்கு ஒரு நாள், மற்றொரு நாள் பரிசளிப்பு விழா.
எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரே நேரத்தில் பத்தாயிரம் மாணவர்கள் பங்கேற்கும் போட்டி என்ற மலேசிய சாதனையை படைக்கும் முயற்சியையும் இந்நிகழ்வு முன்னெடுப்பதாக விக்னேஸ்வரன் கூறினார். இவ்விழா திருவள்ளுவரின் காலத்தால் அழியாத ஞானத்தையும் அவரது அற்புதமான படைப்பான திருக்குறளையும் கொண்டாடுகிறது.